அம்மா கிட்ட அம்மா போட்ட மாட்டேங்க.
இப்போ நாங்கள் சொன்னேன்னு சொல்லி கேள்ப்போம். கார்த்தியோட பொண்ணு வந்திருக்கு இன்னைக்கு, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அலப்பல் தாங்கவே முடியலை இன்னைக்கு. ஏண்டா உன் பேர் என்ன சொல்ல?
யாருன்னு
தாரணியா? உனக்கு என்ன அண்ணனுக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும், உனக்கு என்ன பிடிக்கும்?
அவன்
சிவனா? ஏன் நீ ஸ்கூலுக்கு லீவ் போட்ட? ஏன் ஸ்கூலுக்கு லீவ் போட்ட நீ?
ஓகே.
இதுக்கு வந்து நம்ம வேற தேங்காய் கீங்காயெல்லாம் எதுவும் அரைச்சி ஊற்ற போகிறதே கிடையாது. ஒரு மசாலா மட்டுமே வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு இந்த மட்டன் செஞ்சிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு சமையல், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வாங்க இது ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்கள், மட்டனில் ஒரு வறுவல் செய்ய போகிறோம். இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்குவோம். எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம பட்டை கிராம்பெலாம் எதுவும் போட வேண்டாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுலேயும் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் கொஞ்சமாக கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்குங்க. இதை மட்டும் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் பல்ஸில் போட்டுட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். இந்த வெங்காயத்தோட ஈரத்துலேயே இதை அரைச்சிடலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பட்டை சின்ன பீஸ் போட்டுட்டு சோம்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்குங்க, நல்லா பொரியட்டும். அப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்தோம்னா போதும்.
இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருக்கேன் இந்த விழுதை அதில் சேர்த்துடலாம்.
அம்மா பூச்சி மடிக்குது.
என்னது? என்னவா என்னவா என்னது?
விட்டு விடுங்க. அம்மா ஆப்பு ஊட்ட மாட்டேங்குதம்மா.
ஆப்பு ஊட்ட மாட்டேங்குது, சாப்பாடு ஊட்ட மாட்டேங்குதா?
ஆ, இப்போ தானே சாப்பிட்ட. சரி, அம்மாட்ட போய் கேளு வெளியே இருக்கப்ப.
அம்மா கிட்ட அம்மா போட்ட மாட்டேங்குது.
இப்போ நான் சொன்னேன்னு சொல்லி கேள்விப்போம். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் எல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கியாச்சு. இதில் ரெண்டு தக்காளி பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஊற்றிடலாம். இப்போ வந்து இந்த தக்காளி எல்லாம் வதங்கிட்டு இருக்குல்லையே, இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம என்ன பண்ணலாம், இப்போ நான் இதில் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதுனால இதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், நல்லா ஒரு ரெண்டே கால் ஸ்பூன் அளவுக்கு செட்டிநாடு மசாலாவை சேர்த்துக்கலாம். ரெண்டே கால் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம், போதும். வதங்கிடுச்சு பாருங்கள், இதோட பச்சை மணமும் போயிருக்கும், நல்ல டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இந்த மட்டன் எடுத்து இதில் சேர்த்துடலாம். நல்லா கொழுப்போடு சேர்ந்துருக்கு. நல்லா மஞ்சள் தூள்லாம் போட்டு கழுவிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் தேங்காய் வந்து ஒரு கால் மூடியோட கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்து வச்சுருக்கேன், கீறி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். போட்டு நல்லா வதக்கிடலாம். இதுக்கு நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்ற போகிறது கிடையாது, இதில் போடுற தேங்காய் தான் இதோட டேஸ்ட்டுக்கே. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப ஊற்றாதீங்க, ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் ரொம்ப தண்ணியாக போயிடும். இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம்.
அப்பா
வந்துட்டார் இரு, அப்பா வந்துட்டார் இரு.
அம்மா போட்ட மாட்டேங்குது.
சரி சாப்பிட்டேன்.
இரு, அப்பா வந்து தருவாங்க இரு. கார்த்தியோட பொண்ணு வந்திருக்கு இன்னைக்கு, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அலப்பல் தாங்கவே முடியல இன்னைக்கு. ஏண்டா உன் பேர் என்ன சொல்ல?
யாரு?
தாரணியா? ஆ? அன்னைக்கு அண்ணன் வந்தா, இன்னைக்கு வந்து பாப்பா வந்திருக்கு. ஆ? தாரணி, தாரணி பசிக்குதா? ம், ஒரு அம்மாவை சாப்பாடு போட்டு தர சொல்லலாம்.
அம்மா போட்டால
தரமாட்டேங்கிறாங்களா அம்மா? சரி தான் வரேன் வரேன், நான் குச்சி எடுத்துகிட்டு வரேன். அம்மாவை அடிக்கலாம். அடிக்கலாமா அம்மா? வேண்டாமா?
அடிக்கல.
அடிக்கலாமா? ஆ? இந்த வரேன். உங்கள் அப்பாவை அடிக்கலாமா? ஏன் உங்கள் அப்பாவை மட்டும் அடிக்கக்கூடாது?
அப்பதான் தாத்தா பண்ணல.
அப்பா டாட்டா கூட்டிகிட்டு போகிறாராம் பாருங்க. அப்பா டாட்டா கூட்டிகிட்டு போகிறதுனால அடிக்க வேண்டாம்.
அப்பா சேட்டை பண்ணலைங்களா?
ஓ, அப்பா சேட்டை பண்ணலையா? அம்மா அப்பா சேட்டை பண்ணிச்சா உனக்கு? ஏன் உனக்கு சாப்பாடு ஊட்டி தர மாட்டேன்னாங்களா? ஆ? ம், அம்மா தானே உனக்கு சமைச்சு கொடுக்குறாங்க, சொல்லக்கூடாது பாவம் அம்மா. என்ன அப்பா வேலைக்கு வந்ததுக்கப்புறம் அம்மா தானே பார்த்துக்கிறாங்க உன்னைய, இப்படிலாம் சொல்லக்கூடாது சரியா?
அம்மா போட்ட மாட்டேங்குது.
என்னப்பா போட்டு தர மாட்டேங்கிறாள். இப்போ நான் சொல்கிறேன், பாப்பா எப்போ சாப்பிட்டா சாப்பாடு கேட்டாலும் போட்டு கொடுன்னு சொல்கிறேன். அப்பா வந்து உன் பேச்சை கேட்காம நீ சொல்கிற பேச்சை கேட்கலன்னா கார்த்தி கீர்த்தியா உங்கள் மேம் கிட்ட சொல்லட்டுமா நான் ஸ்கூலுக்கு வந்து?
நான் அப்படி சொல்ல.
ஆ, நீ அப்படி சொல்லலையா? இப்போ ஏன் நான் தான் சொன்னேனா? ம், நான் தான் சொன்னேனா அப்போ?
சொல்லுவீங்க.
ஆ சரி, நீ அப்படி சொல்லக்கூடாது. நல்ல பிள்ளை நீ. நீ நீ தானே நல்ல பிள்ளை. இரு இரு, நீ தானே நல்ல பிள்ளை. இரு, குக்கர் மூடி வச்சுட்டு வந்த வந்து உன்னை கவனிக்கிறேன்.
சரி, கம் கம்.
ம் பாருங்க, இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். வச்சுட்டு வெயிட் போட்டுடலாம். மூணு விசில் மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் ஸ்லோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ம் வா கார்த்தி, கீர்த்தியா உனக்கு? ம் ம் சொன்னியா நீ? கார்த்தி கீர்த்தி சொன்னியா? ஏன் உனக்கு அப்பா தானே பிடிக்கும், ஏன் அப்படி சொன்ன? ம் இல்லை, நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், வா அம்மாட்ட சொல்லி. உனக்கு என்னது சாப்பாடுக்கு என்ன சொல்லுவா?
ஆப்பு
ஆப்பு கொடுக்க சொல்கிறேன். ஆப்புன்னா என்ன தெரியுமா? ரெண்டு அடி கொடுக்கறது. உங்கள் வீட்டில் ஆப்புன்னா சாப்பாடுன்னு சொல்லி வச்சிருக்காங்களா? ம் உனக்கு ஆப்புன்னா தான் பிடிக்குமா? நீ நல்ல பிள்ளை தானே? நல்ல பிள்ளை தானே நீ? குமரன் அண்ணன் நல்ல பையனா நீயா?
நீ தானே? அது கரண்ட் இருக்கு, கையை வச்சிடக்கூடாது. ம், அப்போ கூட அம்மாவை ஆப்பு கொடுக்க சொல்லலாம். வா வா. ஏன் அப்போ இங்கே நிற்கிறியா? இங்கேருந்து என்ன பண்ண போகிற? வீடியோ எடுக்கிறத பார்க்க போறியா? ஆ, அப்போ பேசக்கூடாது. பேசுனீன்னா எல்லாரும் கேட்பாங்க, இந்த பொண்ணு யார், யார் கூட கூட பேசிகிட்டு இருக்கா அப்படின்ட்டு. பரவாயில்லையா? நல்ல பிள்ளையாட்டம் இருப்பியா? உனக்கு சேர் போட்டு தரட்டுமா? குட்டி சேர் போட்டுமா? ம் ம் நின்றுக்கிட்டே இருக்கியா? நின்றுட்டே இருக்கியா நீ? சரி நில்லு, அமைதியாக இருக்கணும். பசிச்சதுன்னா சொல்லு, கீழே இறக்கி விட்றேன். என்ன? சரி, நீ கார்த்தி, கார்த்தி என்னன்னு கூப்பிடுவ? கார்த்தி என்னன்னு கூப்பிடுவ? கார்த்தி கீர்த்தியா? ம், என்ன சொன்ன இப்போ சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
அதுக்கு என்ன சாமி பிடிக்குன்னு கேளு.
உனக்கு என்ன சாமி பிடிக்கும்? உனக்கு என்ன சாமி? அண்ணனுக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும். உனக்கு என்ன பிடிக்கும்? சிவனா? அஜோ, நல்ல பலசாலியா நீ? ஆஞ்சநேயர் நல்ல பலசாலி.
அப் அப்பா அப்பா யாரு?
நீ? ம், அப்பா யாரு?
அர்ப்பஞ்சோடி அர்ப்பஞ்சோடி
ஆ, அருள் பெரும் ஜோதியா? அம்மா யாரு? அம்மா அம்மா யாரும் இல்லை, நீங்கள் மூணு பேர் மட்டும்தான். ஆ, அப்படியா? அருள் பெரும் ஜோதி, பரவாயில்ல, சூப்பர். நீ சிவன். ஆ, பொறுமையாக இருப்பியா? ம், நல்ல பிள்ளை, அமைதியாக இரு. ஏன் நீ ஸ்கூலுக்கு லீவ் போட்ட? ஏன் ஸ்கூலுக்கு லீவ் போட்ட நீ?
ஆட்டல்
காய்ச்சல் வந்துருச்சா? சுச்சோ, ஊசி போட்டாங்களா? போடலையா? உன்னை பார்த்தோன்னே டாக்டர் ஊசி போட மாட்டேன்ட்டாரா? உன் ஃப்ரெண்டா டாக்டரு? ஆ, ஃப்ரெண்டு இல்லையா? சொல்லு, இப்போ ஏன் ஊசி போடல உனக்கு? நீ நல்ல பிள்ளையா, மாத்திரை சாப்பிட்டுக்குவியா? மாத்திரைலாம் நல்லா சாப்பிடுவியா? அதனால ஊசி போடலையா? சொல்லு. சரி வேண்டாம், நீ பேச வேண்டாம், நீ ஆ அமைதியாரு. பாருங்க, இப்போ ஸ்டீம்லாம் போயிடுச்சு, இப்போ எடுத்துடலாம். பார்க்கறதுக்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையை மட்டும் தூவி விட்டுட்டு நல்லா கிளறிட்டு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொத்தமல்லி கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா தூவி விட்டுருவோம். தூவி விட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம்.
பாருங்க, ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலையை ஒரு நிமிஷம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போது இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விடும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக இன்னும் நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கே போதும் அப்படின்னா கிரேவி அப்படியே இறக்கி வச்சுருங்க. இல்லைம்மா எனக்கு இவ்வளோ கிரேவி கூட வேண்டாம் அப்படின்னா இன்னும் ரெண்டு நிமிஷம் அடுப்புலேயே வச்சுருங்க. வச்சுட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்க, ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி மூடி வச்சுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க. அப்போ எண்ணெயெல்லாம் இன்னும் நல்லா பிரிஞ்சு சூப்பராக இருக்கும். அதாவது இந்த செட்டிநாடு மசாலா உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்குது. இது மட்டன் சிக்கனுக்கு மட்டும் போடலாமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது வந்து எல்லா வகையான உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு சப்ஜிலாம் செஞ்சிங்கன்னா அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் செட்டிநாடு மசாலா போட்டு செய்கிற எல்லா இதுக்குமே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மீல் மேக்கர் குழம்புலாம் வச்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். காளான் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.